இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா பீட்ரூட் புட்டிங் கேக் தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி வீட்டில் செய்கிறதுன்ட்டு பார்த்துடலாம். முதல்ல ஒன்றரை கப் ரவை எடுத்துக்கோங்க. அப்புறம் அரை ஸ்பூன் சமையல் சோடா, கொஞ்சமாக உப்பு அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து பீட்ரூட் நூறு கிராம் நல்லா துருவி வச்சுருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு கப் சர்க்கரை, ஒன்றரை கப் பால், காய்ச்சின பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சுக்கோங்க. இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒன்று போல் கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறணும். மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. இதை இப்போ ஒரு இந்த மாதிரி ஒரு பவுலில் மாற்றிக்கிடுவோம். இதில் நல்லா நெய் தடவி இருக்கேன் நெய் தடவி இருக்கேன் இந்த இதில் ஊற்றி வச்சுக்கிடுவோம். இதை இப்போ வேக வைக்கலாம். கடாய் சூடாகிறதுக்குள்ளே இப்போ நம்ம சர்க்கரை பாகு செஞ்சுக்கலாம். அரை கப் சர்க்கரை, அரை கப் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். இதில் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிடுவோம். இந்த சர்க்கரை பாகு ஆறட்டும். ஒரு கனமான கடாய் எடுத்துக்கோங்க. அதை ஒரு பத்து நிமிஷம் சூடு பண்ணிக்கலாம். அதோட இந்த ஸ்டாண்டையும் உள்ளே போட்டுக்கோங்க. பத்து நிமிஷம் சூடாகட்டும். பத்து நிமிஷம் சூடாயிருச்சு. இனி இந்த டின்னை இதில் வச்சிடலாம். இப்போ இதை மூடி போட்டு வச்சுருவோம். இது வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் நல்லா வேகணும். சூப்பரான பீட்ரூட் கேக் புட்டிங் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை பிளேட்டில் மாற்றிக்கலாம். முதல்ல ஓரங்களில் எடுத்து விட்டுக்கிடுவோம். சூப்பரான பீட்ரூட் ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிருச்சுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இது வீட்டில் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து இதில் சர்க்கரை பாகுவை சேர்த்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பரிமாறுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு வீட்டில் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.